அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தமிழ் மறை தந்த வள்ளுவப் பெருந்தகையுடைய குறளோவியத்திலே பொருட்பாலிலே அரசியல் என்ற பகுதியில் அங்கவியல் என்ற தொகுதியில் எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் உட்பகை. பகையை பற்றிய பல விளக்கங்கள் தந்த வள்ளுவ பெருந்தகை இறுதியாக உட்பகையை பற்றி விளக்குகிறார். உட்பகை என்றால் நம்ம இதுவரை சொன்ன பகை வெளிப்பகை, வெளியிலே உள்ள பகைவர்கள். உள்பகை என்றால் நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் நம்மோடையே இருக்கக்கூடிய பகைவர்கள். உள்நாட்டில் உள்ள பகைவர்கள் அல்லது நம்ம உடலுக்குள்ளே உள்ள பகைவர்கள், வீட்டுக்குள்ளே உள்ள பகைவர்கள், நாட்டுக்குள்ளே உள்ள பகைவர்கள், இப்படி எதை வேணாலும் சொல்லிக்கலாம். நமக்கு உடம்புக்குள்ளேயே ஒரு பகை இருக்குது, நமக்கு ஊருக்குள்ளேயும் இருக்கும், வீட்டுக்குள்ளேயும் இருக்கும், நாட்டுக்குள்ளேயும் இருக்கும். இப்படி பல வகையான உள்பகை. வெளிப்பகை நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிடும், நம்ம தயாராகிடலாம். அதனுடைய தாக்குதல், உட்பகையுடைய தாக்குதல் எப்படி இருக்கும், எந்த நேரத்தில் வரும்னு சொல்ல முடியாது. அதை பற்றி வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்பதை காண்போம். நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னவாம் இன்னா செய்யின். நிழலும் நீரும் நுகரும் காலத்தில் இன்பமானாலும் பின்னர் நோய் செய்யும். தழுவ வேண்டும் சுற்றத்தாரின் இயல்புகளும் முதலில் இனியவாயினும் பின்னர் இன்னாதனவாகும். இது அருமையான உதாரணம். நிழலும் நீரும் நுகரும் காலத்தில் இன்பமானாலும், இப்போ ஒரு நிழல் இருக்குது, நிழலில் நம்ம தங்கும்போது இன்பமாக இருக்கும். ஆனால் நம் நிழல்லையே தங்க முடியாது, எப்படியும் நம்ம வெயிலில் தான் பயணம் செய்தாகணும். அந்த நிழலில் தங்கிட்டு மறுபடியும் அந்த பயணத்தை தொடரும் போது நமக்கு துன்பம் உண்டாகும்.
நீரும் அது மாதிரி தான், குடிக்கும்போது தாகத்துக்கு தணித்தால் கூட அதனால் நோய்கள் உண்டாவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுதான் அதே மாதிரி சுற்றத்தார்கள் என்பவர் சுற்றத்தாருடைய இயல்புகள் முதலில் இனிமையாகணும். பழகும்போது நன்றாக இனிமையாக பேசுவார்கள், நன்றாக இருப்பார்கள். பின்னர் அவர்களால் நமக்கு தொந்தரவுகள் உண்டாகும். அதாவது இதான் உட்பகைங்கிறது. நம்ம கூடவே இருப்பார்கள், நமக்கு உறவினராகவும் இருப்பார்கள், அவர்களால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் உட்பகையாகும். அடுத்தது வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு. வாளை போல வெளிப்பட்டு நிற்கும் பகைவர்க்கு அஞ்ச வேண்டாம். சுற்றத்தார் போல் அன்பு காட்டி உள்ளத்தில் பகைத்து நிற்பவர்க்கே அஞ்ச வேண்டும். நம்ம வாளை எடுத்துக்கொண்டு நம்முடன் போர் புரியக்கூடிய அல்லது நம்ம கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளை பற்றி கூட நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் நம் அருகிலேயே இருந்து கொண்டு நமக்கு நயமாக பேசி கொண்டிருப்பது போல் இருக்கக்கூடிய சுற்றத்தார்களிலும் அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுதலுக்கு நாம் பயப்பட வேண்டும். உட்பகை அஞ்சி தற்காக்க உழைவிடத்து மட்பகையின் மானத்தரும். உட்பகையாக விளம்புபவருக்கு அஞ்சி தன்னை காத்து கொள்ள வேண்டும். அங்கனம் காவாதிருப்பின் தமக்கு தளர்ச்சி வந்தபோது அவர்கள் கெடுதல் செய்வார்கள். ஆஹா, உட்பகை விள உட்பகையாக விளம்புபவருக்கு அஞ்சி தம்மை கா அதாவது நமக்கு உள்ளேயே இருந்து கொண்டு, நமக்கு அருகிலேயே இருந்து கொண்டு நமக்கு பகை கெடுதல் செய்யக்கூடியவர்களை பார்த்து நாம் அஞ்சி நடந்து கொள்ள வேண்டும், கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நடந்து கொள்ள தவறினால் நாம் தளர்ந்து இருக்கக்கூடிய நேரத்திலே நம்மை அவர்கள் நமக்கு கெடுதல் செய்வார்கள். இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சில பேர் பணக்காரராக இருப்பாங்க, கூட சுற்றத்தார்னு இருந்து மொட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம அவங்க சரியான சமயம் பார்த்து கொண்டு நம்முடைய சொத்தையெல்லாம் சுருட்டி கொண்டு நம்மை கஷ்டத்தில் விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. இது மாதிரி நிறைய உண்மையான கா உதாரணங்கள்லாம் இருக்குது. மனமானா உட்பகை தோன்றின் இனமானா ஏதம் பலவும் தரும். உள்ளத்தில் திருந்தாத உட்பகை தோன்றினால் அரசன் அதனை அப்போதே ஒழிக்க வேண்டும். இல்லையானால் அது சு சுற்றம் வச வசமாகாதபடி குற்றங்களை தந்துவிடும். அப்போ உள்ளத்தில் திருந்தாத உட்பகை தோன்றினால், ஒரு ராஜா இருக்கான் அல்லது ஒரு தலைவன் வச்சுக்குவோம், உள்ளத்தில் பகைமை கொண்ட உள்ள ஆட்கள் இருந்தால் அவர்களை தகுந்த ஒற்றர்களை கொண்டு கண்டுபிடித்து அவர்களை ஒழித்து விட வேண்டும்.
இப்போ சொன்னால் நம்ம தீவிரவாதிகள்னு கூட சொல்லலாம். இங்கே நாட்டுக்குள்ளேயே இருந்து கொண்டு நம்முடனேயே இருப்பான், ஆனால் அந்த நாட்டை அழிப்பதற்குண்டான செயல்களை செய்வான். இந்த மாதிரி அரசன்கள் கண்காணித்து அவர்களை ஒழித்து விட வேண்டும். அவர்களுக்கு கருணை காட்டக்கூடாது. காட்டினால் அவர்கள் வளர்ந்து நம்மையே அழித்து விடுவார்கள். உரல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும். புறத்தே உறவு முறை நன் தன்மையோடு பழகுவோரிடம் உட்பகை தோன்றினால் அது அவனுக்கு இரத்தல் முறைமையோடு கூடிய பல குற்றங்களையும் தரும். அதாவது வெளியில் பார்க்குறதுக்கு அன்பாக பேசிக்கொண்டு ரொம்ப நல்ல மாதிரி இருப்பான், ஆனால் உள்ளே அவனுக்கு பகை என்ன இருக்கும், அதை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். ஒன்றாமை ஒன்றியார் கட்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. தனக்கு உட்பட்டவரிடத்திலேயே பகைமை தோன்றினால் தனக்கு சாவாதிருப்பது கைகூடுவது என்பதும் இக்காலத்தில் அரியதாகும். தமக்கு உட்பட்டவர் இடத்திலேயே, அதாவது நம்ம இடத்துக்குள்ளேயே, வெளியில் இருக்கிற பகை இல்லை, நம்முடைய வீட்டுக்குள்ளே, நம்முடைய தெருவுக்குள்ளே, நம்முடைய நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் நமக்கு பகைவராக இருந்தால் நமக்கு அவர்களிடந்து பிழைப்பது என்பது மிக கடினமாகும். செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்றகுடி. செப்பின் புணர்ச்சி போல வெளிப்பார்வைக்கு பொருந்தினவராயினும் உட்பகை உண்டாகிய குடியில் உள்ளவர்கள் நம் உள்ளத்திலே ஒன்று கூட மாட்டார்கள். பார்ப்பதற்கு அழகாக பேசிக்கொண்டு நம்மோடு இருந்தாலும் அவர்கள் உள்ளத்திலே இருக்கக்கூடிய புகையினால் அவர்கள் நம் ஒன்று சேர மாட்டார்கள்ங்கிறார். அறம் பொருத பொன் போலத்தேயும் உரம் பொருது உட்பகை உற்ற குடி. முன் உயர்ந்து வளர்ந்ததே என்றாலும் உட்பகையுள்ள குடியானது அறத்தினால் அறாகப்பட்ட இரும்பை போல நாளுக்கு நாள் தேய்ந்து அழிந்து போகும். உட்பகை இருந்ததுன்னா நாம் எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் எப்படி அறம் எப்படி இரும்பை தேய்த்து தேய்த்து அதை அழித்து விடுகிறதோ அதுபோன்று இவர்கள் நம்மை அழித்து விடுவார்கள். எற்பக வண்ண சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. ஒருவன் உட்பகை அவன் பெருமையை நோக்க என்னின் பிளவு போன்று சிறிதானது என்றாலும் அதனால் அவன் பெருமையெல்லாம் பின்காலத்தில் கெட்டுவிடும். ஒருவனது உட்பகை அவன் பெருமையை நோக்க எண்ணின், அதாவது உட்பகையுள்ள ஆள் வந்து ரொம்ப சின்னவனாக இருப்பான், பலம் பொருந்தியவனாக இருக்க மாட்டான். இவன் தானே என்ன செய்ய போகிறான்னு நினைச்சால், ஆனால் அது நம்முடைய பெருமையெல்லாம் அழித்து நம்மை அழித்து விடும். உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருளும் பாம்பொடும் உடனுறைந்தற்று. மனம் பொருந்தாதவரோடு கூடியிருந்து வாழும் வாழ்க்கை ஒரு குடிசையுள்ளே பாம்போடு கூட தங்கியிருந்து வருவதை போன்றதாகும்.
அதாவது நமக்கு நமக்கு உடன்பாடு இல்லாதவர்கள், நம்முடைய கொள்கைக்கோ குணத்துக்கோ உடன்பாடு இல்லாதவர்களோடு சேர்ந்து நாம் வாழ்க்கையை தொடர்ந்தால் அதுவும் உட்பகை தான். அது என்ன ஆகுனா, ஒரு குடிசைக்குள்ளே அங்கேருந்து எங்கேயும் தப்பிக்க முடியாது, ஒரு பாம்போடு குடியிருப்பது போன்றதாகும் அப்படிங்கிறார். அப்போ இதுவரை வள்ளுவ பெருந்தகை பகை மாட்சி பகை என்று பல்வேறு வகையான விளக்கங்களை வெளிப்பகைகளை விளக்கிய வள்ளுவர் மூன்று வகையான உட்பகைகளை கூறுகிறார். இதில் ஒன்று நமக்கு இன்னொரு கருத்து கூட அடியனுடைய கருத்தையும் சேர்த்துக்கிறேனே, நம்முடைய மனசே நமக்கு சில நேரங்களில் நமக்கு பகையாக இருக்கும். அதான் உட்பகைன்னு அதையும் சொல்லலாம். நம்முடைய மனதிலே தோன்றக்கூடிய தீய எண்ணங்கள் நமக்கு உட்பகையாக நமக்கு கெடுதல் செய்துவிடும், அதை அழிக்கணும். இரண்டாவது, வீட்டில் உள்ள பகை, நம்மோடு கூட இருப்பவர்கள், நம்முடைய சுற்றத்தார்கள், அவர்கள் மனதுக்குள்ளே எண்ணம் கெட்டதாக இருக்கும், பேச்செல்லாம் நல்லா இருக்கும். அதை எப்படி கண்காணிக்க வேண்டும்? அது எப்படி நம்ம எவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருந்தால் கூட நம்முடைய செல்வத்தை நம்முடைய சுற்றத்தார்கள் மனதளவில் நம்மோடு ஒட்டாமல் இருந்தால் அவர்கள் நம்மை அழித்து விடுவார்கள். அடுத்தது நாட்டுக்கு, ஊருக்கு, ஊர்லேயும் அது மாதிரி தான். ஒரு திருடனோ அல்லது மோசமானவர்களோ கெட்ட எண்ணம் உள்ளவர்களோ ஊருக்குள்ளே நல்லவர்கள் போல வேஷமிட்டு இருப்பார்கள். அவர்களை கண்டு ஒதுங்க வேண்டும். அவர்களால் நமக்கு கெடுதல் தான் ஏற்படும். நாடு என்று எடுத்தால் இப்போது நமக்கு நல்லா தெரியும், நம்ம பார்க்குறோம், நாட்டுக்கு எதிரானிய துரோகிகள் பல பேர் உள்நாட்டிலே இருந்து கொண்டு அவர்கள் நாட்டை காட்டி கொடுப்பார்கள் அல்லது தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவார்கள். இதெல்லாம் போதும். இதுக்கு இரண்டு ராமாயணம் மகாபாரதத்தில் அருமையான உதாரணம் இருக்குது. ராமாயணத்தில் கூனி, ராமாயணத்தினுடைய திருப்புமுனையே கூனி தான். அதுதான் உட்பகை. அவ வந்து தசரத நாட்டை, கௌசல நாட்டை சேர்ந்தவள் இல்லை, அவள் வந்து கேகய நாட்டினுடைய பிரஜை. அவ கைகேயிக்கு தோழியாக செவிலியாக அவள் இங்கே வந்து அயோத்தியில் இருக்கா. அவளுக்கு அந்த நாட்டை பற்றி கவலையே கிடையாது. அந்த நாட்டை யார் ஆண்டாலும் இல்லை. ஏன்னா கைகேயினுடைய தோழி அவள், கைகேயியுடைய சேவகம் செய்கிறவ. ஆனால் அவள் உட்பகை உள்ளவளாக இருந்தால் அதை தசரதன் கண்காணிக்கிறதுனால கேகே கைகேயி மேலே உள்ள ஒரு ஆசையினால் அவன் உட்பகையை உணராததனால் கைகேயி கூனியானவள், அவள் பேர் மந்திரை, அவன் ரொம்ப வயதானவள், அவருக்கு கூன் விழுந்தவள். இவளால் என்ன நடக்கப் போகிறது என்று நினைத்த தசரதன் அவ்வளோ பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தால் கூட உட்பகையாக தன்னுடன் தன்னுடைய அரண்மனையிலேயே இருக்கக்கூடியவள் ஒருத்தி எப்படி நடந்து கொள்வாள் என்பதை கண்காணிக்க தவறியதால் அவள் கைகேயியுடைய நல்ல கைகேயியுடைய மனதை, கைகேயி வந்து ராமனை வந்து தன்னுடைய சொந்த பிள்ளையாக நினைச்சு வளர்த்தான். அந்த ராமனை பற்றிய தவறான அபிப்பிராயங்களை உருவாக்கி நல்லவளாக இருந்த கைகேயியை கெடுத்து அங்கே அரசியல்லையே பெரிய குழப்பம் ஏற்பட்டு பதினான்கு ஆண்டுகள் அந்த அயோத்தியானது அரசியல் சிக்கலில் தவித்தது. ராமாயணத்தில் உள்ள ஆட்சி. மகாபாரதம் கேட்கவே வேண்டாம். மகாபாரதத்தில் காந்தார மன்னனுடைய மகள் காந்தாரி, அவள் வரும்போது அவளுடன் அவளுடைய சகோதரனாகிய சகுனி அஸ்தினாபுரத்தில் குடியேறிட்டான். சகுனி அந்த நோக்கம் என்னவென்றால் தன்னுடைய சகோதரர்களை கொன்ற இந்த அஸ்தினாபுரத்தை அழிக்க வேண்டும்னு நோக்கம். ஆகவே அவன் துரியோதனனிடம் பொறாமையான, ஏற்கனவே கொஞ்சம் போட்டி பொறாமை உண்டு. ஆனால் பாண்டவர்களை, ஆனால் பாண்டவர்கள் நல்ல பலம் பொருத்தியவர்களாக அறிவுள்ளவர்களாக இருந்ததுனால பாண்டவர்களை கௌரவர்களையும் ஒற்றுமையாக இருந்தால் இவனால் செய்ய முடியாது. ஆகவே அவர்களை பிரிப்பதற்காக துரியோதனுடைய மன்ன மனதிலே பொறாமையை ஏற்படுத்தி ஒரு பெரிய போருக்கு வித்திட்டான். இதான் உட்பகைங்கிறது. இப்போ இந்த ரெண்டு இதையும், இது ரெண்டு அரசாட்சி வைத்து பார்த்தால், ஒரு பெண்ணானவள் வேறு நாட்டு பிரஜையவ அடைக்கலமாக அயோத்திக்கு வந்திருக்கா. அந்த நாட்டு உள்நாட்டு அரசியல் விவகாரங்களில் தலையிட்டு ராமனுக்கு பட்டம் சூடக்கூடாது என்று தடுத்த அரசியலிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டு தயரதனுடைய சாவுக்கு காரணமாக இருந்தாள். தயரதன் மேலே கைகேயிக்கு கைகேயிக்கும் கைகேயி மேல் தயரதனுக்கும் மிகுந்த அன்பு உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட கைகேயி மன்னன் தசரதன் இறந்து விடுவான் என்று தெரிந்தும் கூட இரண்டு வரங்களை கேட்கும் அளவுக்கு அவனை கல் நெஞ்சமாக மாற்றியவள் கூனி என்ற மந்திரை. இது ராமாயணத்தில். அது உட்பகை என்ன செய்யுங்கிறதுக்காக புராணங்களில் உள்ள உதாரணம். அதே மாதிரி காந்தார நாட்டினுடைய இளவரசனாகிய சகுனி அஸ்தினாபுரத்தில் தன்னுடைய சகோதரியின் வீட்டிலே நிரந்தரமாக தங்கிட்டான். தங்கினவன் என்ன செய்யறான், இந்த நா இவர்களை பழிவாங்க வேண்டும் என்று தன்னுடைய மருமகனாகிய துரியோதனனை பொறாமையுள்ளவனாக வளர்த்து தன்னுடைய சகோதரர்களுடன் அவன் ஒற்றுமை பாராட்டு, எல்லாரும் ஒன்றா தான் படித்தார்கள். ஆனால் கூட பொறாமையையும் விரோதத்தையும் வளர்த்து அந்த கௌரவ வம்சமே அழிவதற்கு துணை நின்றான். இதுதான் உட்பகையுடைய சிறப்பு. அதனால் ஒரு நாட்டை ஆளக்கூடியவன் தன்னுடைய பிரஜை இல்லாதவர்கள், அதனால தான் இப்போ ஒன்று சொல்கிறோம், வெளிநாட்டு பிரஜைகள் வந்தால் அவர்களை வெளியேற்ற வேண்டும். சுற்றி பார்க்க வரலாம், விருந்தினராக இருக்கலாம், ஆனால் இங்கே நிரந்தரமாக தங்கக்கூடாது. ஏனென்றால் அவன் இந்த அவன் தன்னுடைய நாட்டுக்கு நல்லது செய்வதற்காக இந்த நாட்டிலே கெடுதல் செய்வான். வள்ளுவன் அப்பவே சொல்லிட்டார். சரி, உள்நாட்டிலேயே இருக்கிறவன் நம்முடைய தேச பிரஜை போலவே இருக்கக்கூடிய நம்முடைய உறவினராக கூட இருக்கலாம். அதுதான் சுற்றத்தார்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ளவனுக்குள்ள ஒரு கெட்ட எண்ணமோ பேராசையோ வந்தது என்றால் வெளிநாட்டுக்கு நம்முடைய நாட்டினுடைய தகவல்களை சொல்லி நாட்டுப்பற்று இல்லாதவனாயிருந்தால் தன்னுடைய நாட்டை காட்டி கொடுக்க தயங்க மாட்டான். இது அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு பணக்காரனாக இருக்கிறான் என்றால் அவன் தன்னுடைய சுற்றத்தார் என்று ஏற்றுக்கொண்டால் அவன் மனதார இங்கே இருக்கிறானா என்பதை கண்காணிக்க வேண்டும். அவன் மனம் ஒப்பி இல்லாதவனாக இருந்தால் அவன் நம்முடைய செல்வத்தை அழித்து நம்மை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துடுவான். இப்போ நிறைய நிறைய நான் உதாரணமே சொல்ல வேண்டியது நம்மளே பார்த்துருப்போம். நிறைய பணக்காரர்கள் வீட்டை கவனிக்க நேரம் இல்லாமல் ஓடி ஆடி உழைப்பார்கள், நிறைய பணம் சேர்ப்பார்கள். அவர்களுக்கு அவர்கள்ட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னே தெரியாது, அந்த அளவுக்கு ஓடி ஆடி உழைத்து சம்பாதிப்பார்கள். ஆனால் அதை காப்பாற்றுவதற்கு சரியான தக்க ஆள் இல்லாததினால் தன்னுடைய உறவினர் இவனை பற்றி புகழ்ந்து கொண்டு இருப்பார்கள், அல்லது இவனை அண்டி கொண்டு இருப்பார்கள். அவர்கள் உட்பகை வளர்த்து கொண்டு இருப்பார்கள். அவர்கள் இவருடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்து கொண்டு விட்டு இவன் உழைத்தவன் தெருவுக்கு போயிடுவான். அதுதான் வள்ளுவர் இங்கே. அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கிற உட்பகை, ஒரு ஊரிலே இருக்கக்கூடிய உட்பகை, நாட்டுக்கு உட்பகை, இதெல்லாம் வரிசையாக வளர்க்கிறார். அதே மாதிரி நமக்குள்ளே ஒரு உட்பகை உண்டு. நம்முடைய உடம்பு நம்முடைய உடம்புக்குள்ளேயே நம்முடைய மனதில் ஏற்படக்கூடிய தீய எண்ணங்கள் அவை நம்மை தவறான வழிக்கு வழி நடத்தி நம்மை ஆபத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். ஆகவே வள்ளுவர் பெருந்தகை இந்த அதிகாரத்திலே உட்பகை என்ற ஒரு தலைப்பின் கீழ் இதோட பகை முடிஞ்சுது. ஏன்னா என்னென்ன பகையெல்லாம், பகை, பகை மாட்சி, பகை செருக்கு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. கடைசியாக உட்பகை என்ற தொகுதியிலே உள்ளே இருக்கக்கூடிய பகையை ஆராய்ந்து அதை தவிர்க்க வேண்டும் என்ற வகையிலே வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணை. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் வரையலோரும் பாவாய். எற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு ட்ரோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.